ஏக இறைவனுடைய திருப்பெயரால் அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வான் சக்தியை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய நூற்றுக்கணக்கான பொருள்கள் இருந்தாலும் முக்கியமான இடத்தை வகிக்கக்கூடிய மூலப்பொருட்கள், அதாவது முதல் நிலையில் இருக்கக்கூடிய பொருட்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதில் முக்கியமாக இந்த நவகிரகங்களுடைய கதிர்வீச்சுக்களை இழுக்கக்கூடியது இந்த நவ ரத்தின கற்கள். அப்புறம் இது கூட அடிஷ்னல் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, துணைக்கற்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அமிர்தஸ்ட் ஸ்டோன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவைகளெல்லாம் வந்து மிக அற்புதமாக நம்மிடம் இருக்கும் பொழுது வான் சக்தியை கிரகங்களிலிருந்து எடுத்து நமக்கு வந்து வழங்கக்கூடிய அற்புதமான சக்தி இந்த நவரத்தின கற்களுக்கும் அதனுடைய துணை கற்களுக்கும் மிக அற்புதமாக இருக்கிறது. இது இல்லாமல் அந்த வெள்ளி வெள்ளிக்கு வந்து ஆகர்ஷண சக்தி மிக அற்புதமான சக்தி கொண்டது. இதெல்லாம் இல்லாமல் இன்னும் இந்த கடலில் இருக்கக்கூடிய சங்கு, வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு எல்லாமே ஒரே சக்திகள் கொண்டது. இடம் வலம்புரி சங்கு கிடைப்பதற்கு அரிதானது, அதனால் வலம்புரி சங்கு பெருசாக சொல்லுவாங்க. ஆனால் வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு எல்லாத்துக்கும் ஒரே சக்தி. ஏன்னா இது வந்து விஷ்ணு விஷ்ணுனுடைய ஒரு மூலப்பொருள், இது அவருடைய கையில் இருக்கக்கூடிய மூலப்பொருள். அதனால் இதுக்கு வந்து ஆகர்ஷண சக்தி அதிகம். இதை கூட இருந்துச்சுன்னாவே நமக்கு அந்த வைப்ரேஷனை எடுத்துக்க கொடுக்கக்கூடியது. இதில் வந்து இந்த காதில் வச்சு போனால் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காற்று உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது ஓம் அப்படின்னு சொல்லிட்டு ஒலி வரும். அது இதனுடைய சங்குனுடைய விசேஷம். அதெல்லாம் இல்லாமல் இது ஊதக்கூடிய சங்கு தான். இன்னும் வேகமாக மூச்சு இழுத்து ஊதும் பொழுது இது ஊதும் பொழுது இன்னும் வேகம் அதிகமான சக்தி மூச்சை வந்து நம்ம அடக்கி இது வந்து ஊதணும். ஊதும் பொழுது மிக அற்புதமாக இருக்கும். இது வந்து ஊதி பழகிறவங்களுக்கு வந்து நல்லா மூச்சை பிடிச்சி ஊதணும். மிக அற்புதமான ஒரு சங்கு. அடுத்தது இதுவும் வான் சக்தியை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். இது வந்து பிரமிடுகள், அதாவது சரியான முறையில் வடிவமைக்கப்பட்ட பிரமிடுகள். இதெல்லாம் காப்பர், காப்பர்னால செஞ்சது தான் வந்து வான் சக்தியை ஆகர்ஷணம் செய்யக்கூடியது, கிரகங்களுடைய சக்திகளை ஈர்க்கக்கூடியது. இது மேலே பெயிண்ட் அடிச்சிருக்குது. ஆனால் காப்பர்னுடைய பிரமிடுகள் தான் மிக அற்புதமாக ஈர்ப்பு சேர்த்தி செய்யக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து கருங்காலி. கருங்காலி வந்து மாலைகளாகவோ அல்லது யோக தண்டங்களாகவோ அல்லது ஒரு சின்ன ஸ்டிக்காகவோ இதில் வந்து ஸ்ரீசக்கரம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருங்காலியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்கரம் இருக்கும். இது ஸ்ரீசக்கரத்துக்கு மிக அபரீதமான சக்தி இருக்குது. அது இந்த கருங்காலியில் இருக்கக்கூடிய ஸ்ரீசக்கரம் நம்ம கூட இருக்கும் பொழுது அது ஆகர்ஷண சக்தி மிக அற்புதமாக கொடுக்கக்கூடியது, மிக அருமையான பொருள். இப்படி நிறைய பொருள்கள் நம்ம வந்து நம்மளுடைய சக்திகளை அதிகப்படுத்துகிறதுக்கு பிரபஞ்சத்தினுடைய சக்திகளோட கூட இணைக்கும் பொழுது தான் இது அதிகமாகும். இப்படிப்பட்ட பாசிட்டிவ் எனர்ஜி திங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகப்படியான ஆகர்ஷண சக்தி கொண்ட பொருள்கள் நம்ம கூட இருக்கும் பொழுது இந்த மணிகள்லாம் கூட அப்படி தான். இது வந்து பவளம், இது வந்து சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தயாரிக்கப்பட்ட ஒரு மணி. இவைகள்லாம் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி திங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பொருள்களை நாம் பயன்படுத்தும் பொழுது கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ற ஃபார்முலா வந்து மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இதை கூட எந்திர மந்திர தந்திர சாஸ்திரங்களை இணைக்கும் பொழுது நூறு சதவீதம் எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடியது. இது நாம் அனுபவபூர்வமாக பார்த்தது, நம்முடைய சிஷியர்கள் அனுபவபூர்வமாக அறிஞ்சது தான் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.